கடன் அடையணும், பணம் பெருகணும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களை இதை கட்டாயம் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. குறிப்பாக இந்த மாசி மகம் 24/2/2024 அன்று இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்து விடுங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். இதில் நான் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் எதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமே நமக்கு தேவைப்படுவது கல்லுப்பு மட்டும்தான். ரொம்ப எளிய பொருள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். 4 அகல் விளக்கு கல்லுப்பு மட்டும் போதும். கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்றது தீர்ந்துடும். பண வரவு அப்படின்றது அதிகமாகும். அது என்ன, எந்த இடத்துல வைக்கணும், அதை வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நமக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, பண வரவு அதிகரிக்கணும், பணம் சேரணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம வீட்டில் ஒரு சில மாற்றங்களை செய்யணும். அப்பொழுது உங்களுக்கு அதில் நல்ல ஒரு பண வரவு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி கடாட்சமும் வீட்டில் இருக்கும். அது என்ன, அது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட எண்ணங்கள் இது எல்லாமே நம்ம கிட்டையும் நம்ம வீட்டிலிருந்து ரிமூவ் பண்ணுறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பதிவில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதையும் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம், ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்து செய்யலாம். ஸோ 15 நாட்களுக்கு ஒரு முறை இதை நீங்கள் செஞ்சால் போதும். குறிப்பாக 4 அகல் விளக்கு கல்லுப்பு சொல்லியிருக்கு. அதை வந்து நீங்கள் பௌர்ணமி அன்று வைக்கிறீங்க அப்படின்னா 3 நாள் கழித்து அதை வந்து நம்ம அப்படியே கரைச்சி விட்டுறலாம். ஸோ அது எந்த இடத்துல வைக்கணும், ஏன் 3 நாள் வைக்கிறோம், இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து பதிவுகள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த உப்பு கரைவது போல் உங்களுடைய அனைத்து விதமான பண கஷ்டங்களும் குடும்ப கஷ்டங்களும் நீங்கி கரைஞ்சிரும். அதற்காக தான் நம்ம வந்து உப்பை கரைச்சி அதை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை வீட்டில் இருக்க கிச்சன் சிங்க்லேயோ ஊற்ற சொல்லுவோம். நிறைய பதிவுகள் நம்ம தொடர்ந்து அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் தரும், நல்ல ஒரு ரிசல்ட்ஸும் கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் பௌர்ணமி அன்று நம்ம குறிப்பாக 4 அகல் விளக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. சால்ட் யூஸ் பண்ணக்கூடாது, கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். ஏன்னா கல்லுப்பு தான் மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் உள்ளிழுத்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும், நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கல்லுப்பை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ 4 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 4 அகல் விளக்குமே வந்து பழைய அகல் விளக்காக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் வாஷ் பண்ணி அதை எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்குது அப்படின்னாலுமே சும்மா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதை அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த அகல் விளக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட 4 மூலைகளையும் வைக்க போகிறோம். ஒவ்வொரு மூலைகள்லையும் ஸோ 4 மூலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வைக்க போகிறோம். இதை ஏன் 4 மூலைகளையும் நம்ம வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்தில் இருந்து வரக்கூடிய அனைத்து விதமான அந்த கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாத்தையுமே அதை இழுத்து வச்சுருக்கோம். 3 நாள் அப்படியே இருக்கட்டும். 3 நாளுக்கு அப்புறமா இதை நீங்கள் மாற்றலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி நாள் முழுவதும் இருந்துட்டு அடுத்த நாள் மாற்றலாம். குறிப்பாக நம்ம 3 நாள் தொடர்ந்து வைக்க முடியல அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி பௌர்ணமி முழுவதும் அந்த ஒரு நாள் ஒரு இரவு முழுவதுமே அங்கே வீட்டில் இருக்கட்டும்.
அதற்கப்புறம் அடுத்த நாள் காலையிலேயே பார்த்தீங்கன்னா இதை ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கோங்க. அதில் இந்த கல்லுப்பு வந்து அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கால்படாத இடத்துல வெளியே ஊற்றிடுங்க. மரத்துக்கு அடியில் ஊற்றிடுங்க. அந்த மாதிரி இட வசதிகள் இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் சிங்க்லேயே நீங்கள் ஊற்றிடலாம், தவறு கிடையாது. நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன், ஸோ கீழே போக முடியாது, இடம் இல்லைன்றவங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் பாத்ரூம்ஸில் கழிவறைகள் அதை ஊற்றவே கூடாது. இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் மாசி மகத்தோடு சேர்ந்து வந்திருக்க இந்த பௌர்ணமி, ஸோ பௌர்ணமியும் மாசி மகமும் எப்பொழுதும் ஒன்றா தான் வரும். இந்த நாளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த விதமான கெட்ட சக்திகளாக இருந்தாலும் அது அப்படியே ஓடி போயிடும். உங்களுக்கு வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி கடாட்சமாக பாசிட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஸோ அது மட்டும் இல்லை, அடுத்தபடிய கண் பார்வை, கெட்ட எண்ணங்கள், கண் திருஷ்டி, பொறாமை இது எல்லாம் இருக்கும்பொழுது வளர விடாது, வளர்ச்சியை தடுக்கும். ஸோ இது எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வளர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் நீங்கள் செஞ்சது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 3 இடத்துல கல்லுப்பு வைங்க. அதையும் நான் சொல்கிறேன், விருப்பம் இருக்கவங்க வைக்க முடியும் அப்படின்றவங்க அதையும் நீங்கள் செய்யலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வாசல், நிலைவாசலில் இதே மாதிரி 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு கொட்டி நிலைவாசலில் 2 பக்கமும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. இதை வந்து நம்ம வீட்டை தாண்டி வரும்பொழுது, நிலைவாசலை தாண்டி வரும்பொழுது எதுவுமே எந்த கெட்ட சக்தியுமே வீட்டுக்குள்ளே வராது. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே வந்து நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி எது இருந்தாலும் சரி அது எல்லாமே அப்படியே ஓடி போயிடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம ஆல்ரெடி பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க தெரிஞ்சிருக்கும், நான் இதை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதை வந்து நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வாட்டியும் சொல்லாமல் தொடர்ந்து வந்து ஒவ்வொரு பௌர்ணமியில் என்ன செய்யணும், அமாவாசையில் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு பதிவுகள் இதுக்கப்புறம் நான் போட்டுடுறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து முதல் இடம். அதாவது எந்த ஒரு நல்ல சக்தியாக இருந்தாலும் கெட்ட சக்தியாக இருந்தாலும் நம்மளோட நிலை வாசலை தாண்டி தான் வீட்டுக்குள்ளே வரும். ஸோ அப்படிப்பட்ட நிலை வாசலில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும், லக்ஷ்மி தேவி உள்ளே வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் அப்படின்றது வீட்டோட ஒவ்வொரு ரூம்லேயுமே ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி வைக்கிறது. இது வந்து ஏன் நம்ம எல்லா ரூம்லேயும் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ரூம்லேயும் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள் இது எல்லாமே இழுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை 15 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினா போதும். இப்போ பௌர்ணமியில் வைக்கிறீங்கன்னா அடுத்து அமாவாசையில் மாற்றணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரு 3 மாத காலத்துலேயே நல்ல ஒரு குடும்பத்தில் பண வரவு இருக்கிறதையும் குடும்பத்தில் நிம்மதி இருக்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து 4 மூலையிலுமே கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு கொட்டி வச்சுருக்கேன். ஸோ இதையும் வைக்கலாமான்னு கேட்டால் கட்டாயம் வைக்கலாம், தவறு கிடையாது. இந்த பௌர்ணமி அன்று கல்லுப்பில் நம்ம 4 மூலையில் வைக்கணும் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு நாள் இல்லை 3 நாள் தான் வைக்க போகிறோம். அதே மாதிரி நிலைவாசல் இருக்கிறது ஒரு நாள், அப்படி இல்லைன்னா 3 நாள் வைத்தா போதும். தொடர்ந்து வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு 3 நாள் இந்த மாதிரி வச்சுருங்க. அப்படி முடியாதவங்க இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும் வச்சுட்டு ஒரு 3 நாளுக்கு அப்புறமா அதை மாற்றிடுங்க. ஸோ இரண்டாவது இடம் எல்லா ரூம்லேயுமே ஒரு ஒரு பவுல் போட்டு வைக்கிறது. அப்படி எல்லா ரூம்லேயும் வைக்கலனா கூட உங்களுடைய வரவேற்பு அறையில் எல்லாரும் வந்ததும் எந்த இடத்துல உட்காடுறாங்க, எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல கட்டாயம் ஒரு பவுலில் கல்லுப்பு நிரப்பி வைங்க. அதை வந்து மற்றவர்கள் பார்க்கும்படியே வைங்க. ஸோ வரவங்க எல்லாருமே நல்ல எண்ணத்தோடு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட ஒரு சில பொருட்கள் இருக்குது அப்படின்னாலுமே இவங்ககிட்ட இது இருக்கே அப்படின்னு நினச்சா கூட அது ஒரு விதமான கந்திருஷ்டி தான். அடுத்து அந்த பொருள் சீக்கிரமாக உடையிறதுக்கோ இல்லை நம்ம கிட்டேருந்து போகிறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தடுக்கணும், அடுத்தவர்களுடைய கண் பார்வை கண் திருஷ்டி நம்ம மேலே படக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டு ஹாலில் ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி வைங்க. இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நான் சொல்லிட்டு வரேன். அடுத்து இப்போ நான் வந்து ஆல்ரெடி 27 மிளகு வச்சு ஒரு உப்பு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் ஃபுல்லாக கல்லுப்பு நிரப்பி அதில் 27 மிளகு, அதாவது 27 நட்சத்திரங்களுக்குரிய எண்ணிக்கை அப்படின்றதுனால 27 எடுத்திருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சு இதை ஹாலில் வச்சுருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா தனியாக கல்லுப்பு கொட்டி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நம்ம அந்த மிளகு வச்சு வைக்கல அப்படின்னா கட்டாயம் ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி வைங்க. இரண்டுமே செய்யணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. இந்த கல்லுப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் சேர்த்து நீங்கள் வீட்டில் கட்டாயம் ஹாலில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு வச்ச ஒரு சில நாட்கள்லேயே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அனைத்து விதமான அந்த பாசிட்டிவிட்டியும் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பிக்கும். பண வரவு அப்படின்றது அதிகரித்து உங்களுடைய கடன் அப்படின்றது நீங்கள் அடைச்சிருவீங்க. அடுத்து மூன்றாவது இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குளியல் அறை. குளிக்கிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு கொட்டி அதே மாதிரி தனியாக மேலே வச்சுருங்க, தண்ணி படாத இடத்துல வச்சுருங்க. ஸோ நம்ம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே அதை இழுத்து வச்சிருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். அதாவது எல்லா ரூம்ஸ்லேயும் வச்சுருப்பீங்க, அப்படி இல்லைன்னா ஹாலில் மட்டும் வச்சுருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குளியல் அறையில் வச்சுருப்பீங்க. ஸோ இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். அந்த உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இதுவும் 15 நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். ஸோ பௌர்ணமியில் செய்கிறீங்க, அடுத்து அமாவாசையில் செய்கிறீங்க, இந்த 2 நாள் மட்டும் போதும். குறிப்பாக மாசி மகத்தன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா 4 அகல் விளக்குலையுமே 4 மூலைகளில் வச்சுருப்போம், அது நிலைவாசலில் வச்சுருப்போம். இதை வந்து அடுத்த நாளே நீங்கள் மாற்றலாம், அப்படி இல்லைன்னா 3 நாளுக்கு அப்புறம் மாற்றலான்னு சொல்லியிருக்கேன். கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களால் முடிஞ்சுது, வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். பெரிய அளவில் மாற்றம் தெரியும். விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்றது தீர்ந்து நல்ல ஒரு பண வரவு அப்படின்றது உங்களுக்கு அமையும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் பௌர்ணமியில் ரொம்பவே பிரபஞ்சத்தில் நிறைய நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் கட்டாயம் நீக்கும். விரைவிலேயே உங்களுடைய கடன் அடைந்து பணம் பெருகணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கட்டாயம் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.